இதில் வந்து நிறைய பேர் குழப்பத்தை உருவாக்க பார்க்குறாங்க. என்னன்னா, நானும் பார்த்த சமீபத்தில் 1300, நாங்கள் வந்து 1700 ரூபா அடிப்படை கேட்டிருந்தோம். 1350 350 அப்படின்னு கிடையிலன்னு எதிர்த்தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. நான் எல்லாருக்கும் ஞாபகப்படுத்த விரும்புகிற இந்த இடத்துல மே 1ஆம் தேதி அந்த வர்த்தமானி வெளியீடு செய்யும் போது அந்த வர்த்தமானியிலையும் வெளிப்படையாக காமிச்சிருந்தோம். 1350 அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸையும் காமிச்சிருந்தோம். அப்போ நாங்கள் காமிக்கும் போது எதிர்த்தரப்பில் இருக்கவங்களிருந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க, நாங்களும் இதை சேர்ந்து வாங்கி கொடுத்தோன்னு. ஆனால் இன்றைக்கி அவங்களே சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் 1700 ரூபா அடிப்படை எதிர்பார்த்தோன்னு. உண்மைக்கும் பெரும் சிரமத்துக்கு மத்தியில் இந்த 1700 ரூபா சம்பளத்தை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் 14 நாள் ஒப்ஜெக்ஷன் நாட்கள் இருக்குது. அந்த ஒப்ஜெக்ஷன் நாட்களுக்குள்ளார இந்த 350 ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸை மக்களுக்கு எப்படி போய் சேர்க்கிறதுன்னு ஒரு பொறிமுறையை ஒன்று உருவாக்கும். சம்பள நிர்ணய சபையை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சம்பளத்தை மட்டும்தான் தீர்மானிக்க முடியுமே தவிர வேற எந்த விஷயங்களையும் கருத்தில் எடுக்க முடியாது. அவங்க வந்து மினிட் வேணால் பண்ணியிருக்கலாம் அந்த நிபந்தனைகளை. அது வந்து நாங்கள் கலந்துரையாடல் இந்த வார 14 நாட்களுக்குள்ளார வச்சு அதை பெற்றுக் கொடுப்போம். சம்பள நிர்ணய சபையை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சம்பளத்தை மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். அதோட சேர்த்து ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸ் என்னன்னு தீர்மானிக்க முடியாது. எப்படி வழங்குறது இந்த ஓவர் கிலோ ரேட் எல்லாம் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து தொழிற்சங்கங்களும் அரசாங்க நிறுவனங்கள் கிட்டையும் பேசி ஒரு முடிவு ஒன்று எடுத்தாகணும். அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கட்டாயம் அது சாத்தியப்படும்னு. இப்போ 14 நாள் முடிஞ்சோன்னா கெசட் வெளியிடுவாங்க. அடுத்த மாதம் 10ஆம் தேதி மக்களுக்கு சம்பளத்தில் அவங்களுக்கே தெரியும்.